நான்கு புறமும் திருவரங்க வாசல் தேடி சிலம்பு பாடி சலங்கையிலாடி சுத்தி ஓடி கடல் தேடிய காவிரியைப் போல் புரட்டிய புத்தகத்தில் உருட்டி கண் விழித்து திரட்டி உண்மை சேர்க்கும் கவி ஒயில் கவிஞன் யான் உங்கள் வரதராஜன் புஷ்பா. மலருக்கும் வண்டுக்கும் இயற்கை ஒரு பந்தம் தைக்கும், ஆணுக்கும் பெண்ணுக்கும் போடும் பூமாலையில் சொந்தம் வைக்கும். தன் கணவனை பிரியமுடன் தங்கம் என்று அழைப்பாள், மனைவியை அவனும் ஆசை குளிர கங்கா என்று அழைப்பான். பனி உருகி நீராகி கடல் சேரும் நேரம் கங்கையென அந்த புனித பெயரை சொன்னது யாரோ? மண்ணில் பிறந்து நெருப்பில் திரண்டு மெருகாய் மலர அதுக்கு தங்கமென பெயர் கணித்தது யாரோ? அதுபோல் பெற்றோர் அவர்களுக்கு வெச்ச பெயர் எதுவோ அவர் அவர் இஷ்டப்படி வர்ணிக்கின்றபடியே கதைக்குள் போவோம். தங்கம் என்பவன் சாதாரண மனிதன் அல்ல, தினம் பல ஆயிரம் பேருக்கு உணவிடும் விவசாய குடும்பத்தில் பிறந்தவன். புத்தியில் கணங்குறையாது சபை மத்தியில் நியாயம் பேசும் அவனின் யுக்தியை பாராட்டி பக்தியாய் சீராட்டுவோர் எத்தனையோ. ஒரு கணத்தில் முடிவெடுத்து மறுகணமே பெண் கொடுக்க அதே தருணத்தில் முடிவெடுத்தார் கங்கையின் பெற்றோர். தென்னம்பாலை வெடிக்கிற போது ஆலைக்கரும்பின் பால் மணக்கும், குறும்புகள் செய்ய வண்டுகள் மேயும், அரும்புகள் வளர தேன்கனி பிறக்கும். அழகு பெண்ணை குத்தகை எடுத்து மெத்தை விரித்து சத்துணவு கொடுத்து சொத்தை போகாத வித்தைகள் படித்தான். ராந்தர் வெளிச்சம் திரியொன்று இறங்க முந்தானைச் சேலை மார்பிட்டுச் சரிய. அடடா, பொதிகை மலையில் பனிமலை பெய்ய வையையாறில் நீரலம்பல் சத்தம். பூவின் இதழில் சுகமொன்று காண தாவின வண்டு குளிரூட்டி பாடியது. புதுமணத் தம்பதிகள் பூகோளம் வரைய புது புது பாடல் எங்கிருந்தோ பாடுகிறது. ஒன்றும் இரண்டும் உறவெனச் சேர மூன்று நான்கென பிள்ளைகளின் எண்ணிக்கை. நாலு கால் மண்டபம் போல் நான்கு பிள்ளைகளும் வளர வளர படிப்புகள் தொடர செலவுகள் அடர்ந்தது. உண்டு களைப்பார வகையான உணவுகள், கண்டு செழிப்பாட அழகான துணிமணிகள், வண்டு பறப்பது போல் தொகை கொண்ட வாகனங்கள், கண்டு காணாது நடக்கும் இளமையில் செல்லங்கள். தோட்டம் தொரவு கரவு பசுமாடும் கூட்டங்கூட்டமாய் மேயும் வெள்ளாடும் ஒவ்வொன்றாய் கரைந்து மறைந்தது. கூட்டில் பிறந்த கிளிகளெல்லாம் காட்டில் பறக்க ஆசை வைத்து நாட்டை துறந்து பறந்து போனது. கடமைகள் செய்த களைப்பில் உடைமைகள் போன கவலையில் கிழமைகள் தோறும் விரதம் இருந்தார் கங்காவும் தங்கமும். பிள்ளைகள் வரவும் இல்லை, செலவுக்கு பணம் தரவும் இல்லை. இதனால் சமைக்கும் கூடத்தில் மீதங்கள் இல்லை. ரோசா பூவை கிள்ளி தின்னும் சோசியன் வீட்டு கிளியும் கூட ரேஷன் கடை அரிசியை ரோசப்படாமல் வாங்கி தின்னும். உள்ளம் சிறுத்து உடல் கருத்து கொடுமையான நோய் போல் பாயில் படுத்தவனை ஒரு தாய் போல் அருகில் படுத்து சுகம்பாடி முகம் தடவி, நீங்கள் மனம் சுருங்கக்கூடாது, நான் இருக்கேன் என்றாள் கங்கா. வச்சக்கண் வாங்காது மெச்சிட்ட கணவனை அச்சிப்பிழை கோணாது உச்சி முகர்ந்து முத்தமிட்டாள். ஒரு பொண்ணு கண்ணில் நீர் வழிஞ்சா வடிக்குஞ்சோறு குலைஞ்சு போகும், கன்றுதாயும் களைஞ்சு போகும். தளைஞ்சு மணக்கிற வெத்தலை போல விளைஞ்சு நிற்கிற நம்பிக்கை எங்க ஊரில் நிறைய உண்டு. அது ஆறு மேயிற பூமி, செல்வம் நூறும் கொடுக்கும் எங்க சாமி. என்னுள் வேறுவிட்ட சாதிசனம் ஒரு கூறு கொடுக்க தயங்காது. கத்திப்படாமலே காயமுண்டாகி புத்தி சுவாதனத்தில் தேய்பிறையாகி ஏமாற்றம் அடைந்த தன் புருஷனிடம் ஏமாற்றாமல் இதை கேட்டாள். உத்தரகோச மங்கை தளத்தில் தொட்டில் கட்டி உத்தரதோஷ மங்கைகளெல்லாம் குழந்தை வரம் கேட்பது போல் நான் போய் வரட்டா, உதவி கேட்டு வரட்டா? அந்த திருமதி கண்களில் கண்ணீர் கொட்ட அனுமதி கேட்டாள். தங்கம் யோசித்தான். கூசிய மனமாய் பேசாது கண்ணீர் விட்டான். அவனை ஏனென்று கேட்டு ஏறிட்டு பார்த்தாள் கங்கா. நமக்கு வாசனை கொடுக்கும் ஒரு ஆசனம் அமைத்து திருவாசகம் போல் ஆகாசமே கொடுத்தாலும் மைத்துனர் கொடுத்த யாசகமென நம் உறவுகள் படிக்கும் வாசகத்தில் அந்த வரிகள் வந்துவிட வேண்டாம் கங்கா. மந்தையில் மேயும் ஆடு சந்தைக்கு போனால் கந்தல் போல் விலை கேட்பார், இதில் விந்தைப்பட கூச்சம் என்ன தங்கம்? தொடர்ந்து பேசினாள் கங்கா. ஓடி ஒதுங்க வீடில்லை, பாடி சோறுட்ட இங்கே குழந்தை இல்லை, தலைவாழை இலை போட்டு பரிவாறு நமக்கில்லை. நாடி அடங்குற வயதில் ஆடி கொதிக்கிற கோபமும் வாடி வதங்குற தாகமும் வேண்டாம் என்றழுதாள் கங்கா. கஷ்டகாலம் வந்தபோதும் இஷ்ட தெய்வம் கும்பிடும் போதும் அஷ்டமி திதி பார்ப்பார் குஷ்டம் பிடித்த முட்டாள்கள். இப்படி இருக்கும் உலகில் எப்படி வாழ்வது கங்கா என்றழுதான் தங்கம். சொன்னவன் வாயை கை வைத்து மூடி அவளும் சேர்ந்தழுதாள். அப்படி சொல்லாதீர்கள், உங்களுக்கு ஒரு குறையும் வராது. நீங்கள் குபேரன் பிள்ளை என்றா சேலை ஒன்று களைத்தெறிந்தேன், அல்ல துவாரகை மன்னன் என்றா என் முதுகை மண்ணில் போட்டேன். என் இதழ் தொட்டு உங்கள் விரல் வரைய தாகம் வரைமேற என் கண்ணிரண்டும் சிவப்பேற மோகத்தால் மெய்மறந்து நான் தரை சரிந்த போது காம மொய் வைக்க நோன்பு நடந்து முடிந்து போனது. அந்த கெஞ்சது நடந்த மிஞ்சிய சுகத்தில் மஞ்சள் வெயில் போல பிஞ்சுகள் விட நம் குஞ்சுகள் அங்கே குதித்தோடியது. விந்திய மலை உயரமாய் நம் அஞ்சு புலனும் கண்ணுறங்க மஞ்சத்தில் மெய் மறந்தோம், அதை கொஞ்சோண்டாய் சொல்ல முடியாது. காலங்கள் ஓட தாளங்கள் தப்பாக தடுமாறும் வயதில் நம் கால்கள் தடமாற பாவங்கள் சிரிக்கிறது. பிள்ளைகளின் ஒளி கேட்க பேர பிள்ளை மொழி கேட்க கைபேசி ஒன்றில்லை, கடுதாசிக்கும் நாதி இல்லை. 6 மாதத்தில் வந்து விடுவோம், கவலைகள் தேவையில்லை, எங்கள் தாய் தந்தைக்கு சொல்லுங்கள் என அந்த நாட்டிலிருந்து வந்தவன் அவன் வீடு போகும் வழியில் நம்மை தேடி செய்தி சொன்னான். பௌர்ணமிகள் மட்டும் மாதம் மாதம் வந்து போனது. பிள்ளைகள் வரும் செய்தி பொய்யில் புரண்டு இருண்டு போனது. இனி வந்தாலும் ஆளுக்கு ஒரு மாதம் என மடம் தேடி வைப்பார்கள். வடம் பிடிக்காத தேர் போல நம் உடல் மட்டும் அழுது கொண்டிருக்கும். வலிமை வீழ்ந்து போன நேரத்தில் தாழ்ந்து மனநோகி நம்மையே இகழ்ந்து சூழ்ந்த இருளில் வாழுகின்ற நாம் வாழ்ந்த சூழலை வர்ணித்து என்ன செய்ய? விழுதிருந்த ஆலமரம் வாய்திறந்து அழுகுமா? இது காற்றால் நடந்த சம்பவமென தூற்றி யாரிடம் குறை சொல்லும்? பொழுதிறங்கிய நேரம் கழுகு இரைக்கு பறக்காது. வயது நிறைந்த இந்த கோலத்தில் தயவு போய் யாரை கேட்க? நோயொன்று உண்டுபட்டால் மனம் பக்தியாய் நெய்வேத்தியம் நடக்கின்ற கோவில் போல் தொட்டு தூக்கி கிட்டருந்து வைத்தியம் செய்ய தைரியம் சொல்ல யார் வருவார்? புலம்பும் புருஷனிடம் வழக்காடி விளக்கம் சொல்லி கலங்கி மனசு விட்டாள் கங்கா. கொடுமைகள் படபடக்க கால்கள் கடுகடுக்க படுக்க ஒரு இடம் தேடி அரசாங்கம் கொடுத்த ஒரு நிழல் கூடம் தெரிகிறது. இரவு படர கதவு திறந்த தெய்வம் தம்பதியரை உறங்க வைக்க கருணை தந்தது. பாதி இரவு இருக்கும் கங்கா எழுந்தாள், சிரித்தாள், சிரித்து கொண்டே இருந்தாள். திகைப்போடு தங்கம் என்னவென்று கேட்டான். வினா ஒன்று புரிந்தால்தானே விடை நமக்கு தெளிவு தெரியும். கனா காண்பது போல் கதை முடிவில் தொங்குகிறோம் இல்லையா தங்கம்? விடியல் காலம் கொஞ்ச நேரத்தில் வந்துவிடும். நாம் முடியும் காலமும் அதிக தூரம் இல்லை, அப்படித்தானே தங்கம்?
புதைத்த பணம் தேடுவது போல் மனம் வதைத்து மனைவி வாடுவதை நினைத்து சிதைந்த மனமாய் ஆறுதல் சொன்னான். பிள்ளைகளால் நாம் பட்ட கடன் எத்தனையோ, அது முடிந்த கதை. உனக்கென்று நான் செய்யும் கடன் ஏதேனும் உண்டா சொல்லு கங்கா. கேட்டவள் விரக்தியில் சிரித்தாள். ஒன்று சொன்னீங்க ஞாபகம் இருக்கா தங்கம்? தன் பிறந்த வீட்டை நினைத்து கண்ணீர் துளிக்க தன் ஏமாற்றத்தை சொன்னாள். பிள்ளைகள் படிப்பொன்று வந்தபோது என் கை வளையலை ஒவ்வொன்றும் கலட்டும் போது மாறாக வைர வளையல் பூட்டி உன்னை அழகு பார்ப்பேன்னு சொன்னீங்க இல்லையா தங்கம்? தேம்பி தேம்பி அழுதாள். மாடத்தில் வைத்து பார்க்கும் புடம் போட்ட செப்புச்சலை, கடல் ஓடத்துக்கு வழிகாட்டும் கூடத்து விளக்கு நீ. நான் என்ன செய்வேன்? பிள்ளைகளை சுடர்படுத்த என் உடன்பட்ட மனைவியிடமே கடனடைக்க போய் போனேன். உண்மைதான் கங்கா. மனம் திடமெல்லாம் முடமாகும் போது விதி நமக்கு தடம் சொல்லி மடங்காட்டி விட்டது. நம் ஜடத்தை அமர வைத்த இறைவன் இங்கே கண்ணீர் கொட்ட குடமட்டும் வைக்கவில்லை. அழாதீர்கள். தீபம் ஏற்றும் தெய்வம் நீங்கள். யார் கொடுத்த சாபமோ நம்மை வாட்டுகிறது. கண்மூடாது தொட்டில் பிள்ளை அழுவது போல வட்டியும் கடனும் நம் கதை தட்டிய போது, கட்டிய துணி போக நகை நட்டு மெட்டியென விற்ற போதும், குட்டி போட்ட வட்டிகள் நம்மை குட்டும் போதும், வெள்ளி புதைச்ச குத்து விளக்கும் முத்திரை பதிச்ச செம்பு குடமும் சொல்லி செஞ்ச வெத்தலை தட்டும் என் தாய் கொடுத்த பித்தளை சொம்பும் தாத்தா கொடுத்த வெங்கல வட்டிலும் அத்தனையும் சத்தம் போட்டு ஏலங்கூறும் குத்தகை சாவடியில் மொத்தமும் போக அன்றே நாம் செத்துவிடவில்லை. ஏன்? நம் தேவை தேடிய பிள்ளைகள் நமக்கு சேவை செய்ய போர்வை போத்த ஒரு நாள் வருவார் என்ற நம்பிக்கை. கல்லை முழுங்கிவிட்டோம். கசாயம் குடித்து பயனில்லை. முல்லைப்பூ போல உங்கள் முகம் சிரித்து வெகு நாளாகியது. அதுதான் என் கவலை. தில்லை போனால் தினந்தோறும் பிரசாதம், திருவண்ணாமலை போனால் அன்றாடம் தயிர் சாதம், கொண்டாடும் கோயில்கள் அத்துணையிலும் வயிறு திண்டாட அன்னதானங்கள் நடக்கிறது. நாம் வெக்கப்பட தேவையில்லை. பெற்றோருக்கு சோறிட்டாரா என கேள்வி கேட்க யாருமில்லை. ஆக துணிந்து விட்டால் காயம்பட்டாலும் துணி ஒட்டு தேவையில்லை. அழுது கொண்டே கங்கா தன் உணர்வலை சொன்னபோது, ஆக கனி பழுக்கும் நேரம் மரம் இலை மூடி மறைக்கும், ஆனாலும் காற்றில் மனம் வெளிப்படும் போது கிளிகளுக்கு தெரிந்துவிடும். அதுபோல எச்சில் சோற்றை பிச்சை வாங்கும் நேரம் உமக்கு எனக்கேடு என பச்சைப்பட கூச்சமென்று கேட்டான். இதற்கு மேலும் இச்சைப்பட்டு உயிரை வைத்து எச்சாய் வாழ்ந்து என்ன ஆள்கிறோம்? மனம் கரைந்த கணவன் திரைமறைவாய் சொன்னபோது காத்து மழையும் அந்த நேரம் கலந்து அடித்தது. சுவர் விரிசலில் வந்த சாரல் தங்கத்தை நனைத்தது. நிழல் கூட தரையில் அவன் உடல் சரிவது அவனுக்கே தெரியவில்லை. பார்த்தவள் பதறிப்போய் இடுப்புச் சேலை அவிழ்த்து ஓடோடி போத்தினாள். என்ன நடக்கிறதுன்னு தெரியாது தவித்தாள். முகத்தை உருட்டி புரட்டி சத்தம் திரட்டி கத்தினாள். தன் யுத்தம் அங்கே தோத்தபோது சக்தி இழந்த தெய்வத்தை கெஞ்சினாள். அந்த காத்து மலையை கூட்டி வந்தவன் கூத்துவன் தான் என தங்கத்தின் முகத்தை பார்த்து பார்த்து அழுதாள். என்றோ புருஷன் சொன்ன வார்த்தை அப்போது நினைக்கும் தருணமாகியது. நீ கொடி சரிந்து காய் பழுக்க வேண்டும், உன் மடி சரிந்து என் தாய் பார்க்க வேண்டும். நான் துடிதுடித்து உயிர் பெரியும் நேரம் என் முடிபிடித்து மாரடித்து கதற வேண்டும். மறக்க முடியாத இந்த துஷ்ட வார்த்தை குதர்க்கமாக எனக்கென பிறந்துவிட்டு எதற்காக இந்த தவம் உங்களுக்கு?
நீங்கள் சொன்னது நடந்தியாச்சு. இறந்து போன அவன் கன்னத்தை அரைந்து அரைந்து கத்தினாள். நாடு நகர பேர் பெற்றும் வீடு நிறைய பிள்ளை பெற்றும் காடு வர பிள்ளை இல்லையே என அவள் மெல்லுகின்ற ஆதகத்தை சொல்லி அழும்போது அள்ளி தின்னும் பூதங்களும் கண்ணீரோடு வந்து நிற்கும். எரியும் விளக்கில் எண்ணெய் தீர மெருகு மறைய திரிக்கருக உயிரடங்கியது கங்காவிற்கும். கதைகள் நடந்தது, காட்சிகள் முடிந்தது, சாட்சிகள் சொல்ல உறவுகள் இல்லை. நிழல் கூடத்தில் இரண்டு ஜடங்கள் ஒன்றாய் கிடக்க கண்ட ஜனங்கள் உயரிடத்துக்கு செய்தி சொல்ல அதிகாரிகள் வந்தார்கள். விவரங்கள் தேடி பரிசீலனை செய்ய திக்கற்ற பிணங்கள் என முடிவு ஒன்றாகியது. ஊமை ரதமேறி பூத உடலிரண்டும் எரிமேடை ஏறி கரி உடல் கருகும்போது வரி வரியாய் அடுக்கிய ஆசை திரித்திரியாய் புகை போக பரிதவித்து பார்க்கும் கிழங்கள் தீப்பொறியாய் வாய்முனக நமக்கும் இப்படித்தானா நினைத்தார்கள் அந்த நேரம். ஆக திறவுகள் இல்லாத மதகுகள் பார் அழகு பிறக்காது, கரவுகள் இல்லாத பசுவைப்பார் பெருமை இருக்காது. அதுபோல உறவுகள் அல்லாத தாய் தந்தை எல்லாம் விறகுகள் இல்லாமலே எரிவதைப்பார். தாய்க்கு மகனில்லை, தம்பிக்கு அண்ணன் இல்லை. கோபத்தில் இந்த வார்த்தை வழியின வந்து நாம் மொழிகின்ற போது தாய் தந்தை இல்லாது தனித்து வாழ்ந்தால் ஜெயித்து விடலாம் என பிள்ளைகளுக்கு ஆசை எழுகின்ற வரை அழியும் உலகம் வெகு தூரம் இல்லை என அறிந்து கொள்ளுங்கள் நண்பர்களே. எங்கிருந்து தொடங்கினோம், எதற்காக வாழ்கிறோம், தங்கியிருந்த ஜீவன் வயிற்றை மறந்துவிட்டோம் என்பதோடு இக்கவிதையை முடித்துக் கொள்ளும் உங்கள் கவி ஒயில் கவிஞன் யான் வரதராஜன் புஷ்பா.